பாகற்காய் கசப்போடு நல்ல ஆரோக்கியம் நிறைந்த ஒரு காய்கறி. இந்த பாகற்காய் ஆப்பிரிக்காவில் தோன்றியதா சொல்லப்படுது. வரலாற்றிற்கு முந்தைய காலத்துல ஆசியா முழுவதும் இது இருந்ததா சொல்லப்படுது. தென்கிழக்கு ஆசியாவில் முழுமையா வளர்க்கப்பட்டிருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. இது கிழக்காசியா, தெற்காசியா மற்றும் தென்கிழக்காசியாவின் உணவு வகைகள்ல பரவலா பயன்படுத்தப்படுது. பாகற்காய் சீன உணவு வகைகள்ல குறிப்பா பன்றி இறைச்சியோடு, சூப்ல, டிம்சம், மூலிகை தேநீர் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுது. வட இந்தியாவில் இதுல இருக்கக்கூடிய கசப்பை குறைக்க தயிரோட பரிமாறப்படுது. நேபாளத்துல இந்த பாகற்காயை கொண்டு ஊறுகாய் தயாரிக்கிறாங்க. மியான்மர்ல பர்மிய உணவு வகைகள்ல இந்த பாகற்காயை பூண்டு, தக்காளி, மசாலா பொருட்கள் சேர்த்து இறாலோட வதக்கி சாப்பிடுவாங்களாம். ஜப்பான்ல ஒகினாவா உணவு வகைகள்ல இந்த பாகற்காய் பயன்படுத்தப்படுது. இந்தோனேஷியாவில் இதை தேங்காய் பால் சேர்த்து சமைக்கிறாங்க. வியட்நாம்ல இது கோடைகால சூப்பா பரிமாறப்படுது. 100 கிராம் பாகற்காயில 17 கலோரிகள் காணப்படுது. 3.7 கிராம் கார்போஹைட்ரேட் காணப்படுது. 1 கிராம் புரோட்டீன் இருக்கு. 2.8 கிராம் நார்ச்சத்து இருக்கு. அதுக்கப்புறமா வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், ஃபோலேட் காணப்படுது. பாகற்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி பல்வேறு நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. காயங்களை வேகமாக குணப்படுத்த உதவுகிறது. பாகற்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நம்முடைய கண்களின் ஆரோக்கியத்திற்கும் பார்வையை மேம்படுத்தவும் உதவுது. பாகற்காயில கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால உடல் எடையை குறைக்க உதவுது. பாகற்காயில கேடசின், எபிகாடெசின், குளோரோஜெனிக் அமிலம் மற்றும் கேலிக் அமிலம் உள்ளிட்ட ஏராளமான சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களுக்கு எதிராக போராட உதவுகிறது. பாகற்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி, துத்தநாகம், புரதக்கூறுகள் முடி வளர்ச்சியை ஊக்குவித்து முடிக்கு பளபளப்பை கொடுக்குது. பாகற்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் நம்ம ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்குது. பாகற்காயில ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது இரத்தம் மற்றும் கல்லீரலிருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. கல்லீரலுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. பாகற்காய் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்க உதவுது. பாகற்காய் நோய் எதிர்ப்பு சக்தியையும் சுவாச ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது.